கொண்டகிந்தனப்பள்ளி ஊராட்சியில் ஐம்பது ஆண்டு காலமாக சாலை வசதி இல்லாமல் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் செந்தில்குமார், இப்படி ஐம்பது ஆண்டு காலமாக அங்கு கொண்டகிந்தனப்பள்ளியில் சாலை வசதி இல்லாததால் எந்தெந்த கிராமங்கள், எத்தனை கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன? இதுகுறித்து உரிய அதிகாரிகளிடம் அவர்கள் கோரிக்கை முன்வைத்தார்களா? அதிகாரிகள் தரப்பு கருத்து என்னவாக இருக்கிறது?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொண்டகிந்தனப்பள்ளி ஊராட்சியில் நாயுடு வட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமாக சாலை வசதி இல்லாமல், அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். தொடர்ந்து இப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அரசு பள்ளி செல்லும் மாணவர்கள் மற்றும் மருத்துவமனை செல்லும் பொதுமக்கள் வழிபாதை கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. தொடர்ந்து இவ்வழிபாதை வந்து சாலை அமைத்து கொடுக்க கோரி அப்பகுதியில் விவசாயிகள் வழிபாதை கூட அமைத்து கொடுத்தனர். ஆனால் சாலை அமைப்பதற்கு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் முன்வரவில்லை என்றும் தொடர்ந்து இப்பகுதியில் சாலை வசதி இல்லாமல் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. நாள்தோறும் செல்லும் பள்ளி மாணவர்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அதே போல மருத்துவமனைக்கு செல்லும் மருத்துவ நோயாளிகள் ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லாமல் கடும் சிரமத்தை சிரமம் ஆளாகி வருவதாகவும், அதே போல இப்பகுதியில் விவசாயம் நிறைந்த பகுதி என்பதால் டிராக்டர்கள் உழுவதற்கு கூட இவ்வழியில் செல்வதற்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. விவசாய நிலத்தில் உள்ள பயிர்கள் எடுத்துச் செல்வதற்கும் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்பகுதியில் கோயில் மற்றும் கிராம பகுதிகளில் பல்வேறு அமைப்புகள் இது குறித்து தகவல் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அரசியல்வாதிகள் எதுவும் கண்டுகொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து பல்வேறு முறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் மாவட்ட நிர்வாகம் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.
மெயின் ரோட்லேருந்து இங்கே வர்றதுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது. வழி கல் மோடுமாக இருக்குது. ஸ்கூல் பசங்க போக முடியல. மழை வந்துட்டா ரொம்ப அறுத்துடுது வழி. இப்போ எல்லாம் ஐம்பது வீட்டுக்கு மேலே இருக்குது.
இதை வழி வசதி இல்லை. போகிறதுக்கு வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஐம்பது வீடு இருக்குது. பசங்க போகிறதுக்கு வரதுக்கு வழி இல்லை ஸ்கூல் போகிறதுக்கு. இது பார்த்து ஏதோ ஒன்று நடவடிக்கை எடுங்க.
ரோடு வசதி இல்லை, பசங்களை கூப்பிட்டு போக முடியல. சுத்தமாக வழியில் நடந்து கூட போக முடியறதில்ல.
ரோடு வசதி ஒழுங்காக இல்லை. ஐம்பது வருஷமாக இப்படியே தான் இருக்குது, குண்டு குழியுமா வந்துட்டு ஒரு டிராக்டர் கூட போக முடியறதில்ல. காலையில் ஸ்கூல் பசங்க கூட ஒழுங்கான டயத்துக்கு போக முடியறதில்ல. இந்த ரோடு சாலை வசதி வேணும்.
தஞ்சாவூர் பாபநாசம் அருகே கோபுராஜபுரம் ஊராட்சியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மேற்கூரை இடிந்து விழுந்ததால் புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீனதயாளன் வழங்க கேட்கலாம்.
முப்பது வருஷத்துக்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியத்தில் உள்ள.